வணக்கம். மணி பேச்சு யூடியூப் சேனல்ல ஆனந்த் அவர்கள் சமீபத்துல பகிர்ந்துகிட்ட சில முக்கியமான சந்தை செய்திகள் அப்புறம் பங்கு சார்ந்த கருத்துக்களை பத்தி நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமாங்க, நோக்கம் என்னன்னா அங்க இங்க இருக்கிற பல வீடியோக்கள்ல சொன்ன முக்கியமான தகவல்களை எல்லாம் ஒன்னா தொகுத்து இப்போதைய சந்தை நிலவரம், முதலீட்டு வாய்ப்புகள் பத்தி நீங்க தெளிவா புரிஞ்சுக்க உதவணும் அப்படிங்கிறது தான்.
சரிதானே?
அமெரிக்காவோட அந்த வர்த்தக வரி அச்சுறுத்தல்கள்ல ஆரம்பிச்சு நம்ம இந்திய பங்குகள் வரைக்கும் பல விஷயங்களை அலசலாம்.
சரி, ஆரம்பிக்கலாம். முதல்ல சந்தை கொஞ்சம் இறக்கத்துல இருக்கிற மாதிரி தெரியுது. இதுக்கு முக்கியமா அமெரிக்க அதிபர் ட்ரம்போட அந்த டாரிஃப் மிரட்டல்கள் ஒரு காரணமா சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
ஆகஸ்ட் 1 வரைக்கும் கெடு இருக்குன்னாலும் ஒரு மாதிரி நிச்சயமற்ற சூழல் இருக்குது.
கரெக்ட், சரியா சொன்னீங்க. இந்த வர்த்தக வரி பயமுறுத்தல்கள், அதுவும் குறிப்பா பிரிக்ஸ் நாடுகள் மேல இன்னும் ஒரு 10% வரி, அப்புறம் காப்பர், செமிகண்டக்டர், ஃபார்மா துறைகள் மேல குறி வைக்கிறாங்கன்ற பேச்சு, இதெல்லாம் வந்து முதலீட்டாளர்கள் மனசுல ஒருவித பதற்றத்தை உண்டாக்குது. இது சந்தையில அழுத்தத்தை கொண்டு வருது. இந்தியாவோட ஒரு சின்ன ஒப்பந்தம் பேசினாங்கன்னாலும் ஒரு பெரிய தீர்வு ஒன்னும் வரல. இப்போ கம்பெனிகளோட காலாண்டு முடிவுகள் வேற வரப்போகுது. அதுவும் சந்தையோட போக்க தீர்மானிக்கும்.
சரி, இந்த உலகளாவிய சூழல் நம்ம இந்திய துறைகளை எப்படி பாதிக்குதுன்னு பார்த்தா, குறிப்பா ஐடி துறை கொஞ்சம் சவால்களை சந்திக்குதுன்னு ஆனந்த் சொல்றாரு.
ஆமா.
அந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் ஹோல்டிங், அதாவது FII holding 13 வருஷத்துல இல்லாத அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்றாரு. இது வெறும் ஜூன் காலாண்டு முடிவுகள் பத்தின விஷயமா, இல்ல இன்னும் ஆழமான பிரச்சனையா?
இது கவனிக்க வேண்டிய விஷயம். ஜூன் காலாண்டு முடிவுகள் கொஞ்சம் வீக்கா இருக்கலாம்ங்கிறது ஒரு பக்கம். ஆனா இந்த FII வெளியேற்றம், அப்புறம் கம்பெனிங்க டிவிடெண்ட் கொடுத்து இன்வெஸ்டர்ஸை தக்க வைக்க முயற்சி பண்றது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அடிப்படை பிசினஸ் வளர்ச்சி கொஞ்சம் மெதுவா இருக்கிறத காட்டுது.
ஓஹோ.
TCS முடிவுகள் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு துறையோட போக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவா தெரியும்னு நினைக்கிறேன்.
ஐடி மட்டும் இல்லாம பொதுத்துறை வங்கிகள், அதாவது PSU பேங்க்ஸ்லயும் சில சிக்கல்கள் இருக்கிற மாதிரி தெரியுதே.
ஆமா. ஒண்ணு வந்து இந்த புதிய தலைமுறை பேங்க்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட டெக்னாலஜிக்கு ஈடு கொடுக்க கொஞ்சம் சிரமப்படுறாங்க.
சரி.
இன்னொன்னு, வட்டி விகிதம் குறையறதால அவங்களோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின், NIMன்னு சொல்வோமே, அதாவது கடனுக்கு வாங்குற வட்டிக்கும் டெபாசிட்டுக்கு கொடுக்கற வட்டிக்கும் உள்ள வித்தியாசம், அது குறைய வாய்ப்பு இருக்கு. இது லாபத்தை பாதிக்கலாம்.
அடுத்து ஆனந்த் அடிக்கடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வார்த்தை யூஸ் பண்றாரு, வைர ஊசி பங்குகள்.
கேட்கல வித்தியாசமா இருக்கு. அது என்னது? எதை அப்படி சொல்றாரு?
ஆமா, வைர ஊசி பங்குகள்னு அவர் சொல்றது ரொம்ப அதிக மதிப்பீட்ல, அதாவது ஓவர் வேல்யூடா இருக்கிற பங்குகள்.
ஓகே.
உதாரணத்துக்கு Varun Beverages, Asian Paints, Trends, Titan இந்த மாதிரி பங்குகளை சொல்றாரு. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த பங்குகளோட விலை அதோட உண்மையான வருமானத்தை விட பல மடங்கு அதிகமா இருக்கும்.
அப்போ
அப்போ சந்தையில ஒரு சின்ன நெகட்டிவ் நியூஸ் வந்தா கூட இந்த பங்குகளோட விலை படார்னு பயங்கரமா சரியும் அபாயம் இருக்கு.
அப்படியா?
ஆமா, டைட்டன் விற்பனை வளர்ச்சி கொஞ்சம் எதிர்பார்த்ததை விட கம்மியான உடனே அதோட பங்கு விலை சரிஞ்சதை ஒரு உதாரணமா காட்டுறாரு.
அப்போ இதுல இருந்து முதலீட்டாளர்கள் கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, வெறும் வளர்ச்சி கதை மட்டும் இல்லாம மதிப்பீட்டையும் பார்க்கணும் அப்படிங்கிறது தானே?
மிகச் சரியா சொன்னீங்க. அதுதான் முக்கியம். வளர்ச்சி நல்லா இருந்தா கூட அந்த வளர்ச்சிக்கு நாம குடுக்கற விலை ரொம்ப அதிகமா இருந்தா ரிஸ்க் ரொம்ப அதிகம்.
சரி சரி.
ஃப்ரெண்டு கம்பெனியோட அந்த ஜூடியோ கடைகள் நல்லா பண்ணுதுனாலும் அதோட பங்கு விலை 100 மடங்குக்கு மேல ட்ரேட் ஆகுதுன்னா அது ஆபத்துன்னு சொல்றாரு. இதுலெல்லாம் லாபம் பாக்குறத விட முதல்ல போட்ட பணத்தை காப்பாத்துறதுல கவனம் தேவைன்னு சொல்றாரு.
புரியுது. சரி, இந்த மாதிரி ரிஸ்க் அதிகம் உள்ள பங்குகளை தாண்டி ஆனந்த் வேற எங்கேயாவது வாய்ப்புகள் இருக்கிறதா பாக்குறாரா? குறிப்பா ஃபார்மா துறை பத்தி என்ன சொல்றாரு? அங்கேயும் அமெரிக்க வரி அச்சுறுத்தல் இருக்குது.
இருக்குது. ஃபார்மா துறையில அந்த வரி பிரச்சனை இருந்தாலும் அது ஒரு தற்காப்பு துறை, அதாவது டிஃபென்சிவ் செக்டார். பொருளாதார மந்தமானா கூட மருந்து தேவை பெருசா குறையாது இல்லையா? டாக்டர் ரெட்டி, சிப்லா மாதிரி பங்குகள் சரிஞ்சாலும் நாட்கோ ஃபார்மா கொஞ்சம் தாக்கு பிடிக்குது. நீண்ட கால நோக்குல பார்க்கும்போது குறிப்பா இந்த ஒபிசிட்டி மருந்துகள் பிரபலமாகறதால டாக்டர் ரெட்டி, நாட்கோ, சன்ஃபார்மா மாதிரியான நிறுவனங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குன்னு ஆனந்த் நினைக்கிறாரு.
அப்போ இந்த மாதிரி சரிவுகள் ஒரு வாய்ப்பா?
ஆமா, நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா அமையலாம்.
ஃபார்மா ஒரு பக்கம் இருக்கட்டும், ஐடிசி மாதிரி பங்குகள் பத்தி என்ன பார்வை? அதோட வேல்யூவேஷன் நியாயமா இருக்கா?
ஐடிசியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஹோட்டல் பிசினஸ வித்ததுனால ஒரு தடவை லாபம் வந்திருந்தாலும் அதோட முக்கிய பிசினஸான எஃப்எம்சிஜி, அக்ரி இதெல்லாம் நல்ல வலுவா இருக்கு. அதனால இப்போ இருக்கிற 25 to 26 மடங்கு வருமான மதிப்பீடு ஒரு நியாயமான வேல்யூவேஷனா தான் தெரியுதுன்னு சொல்றாரு.
ஓகே.
அது மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல இருக்கிற இந்தியர்களை குறிவச்சு உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்ய ஐடிசி பிளான் பண்றதும் ஒரு பாசிட்டிவான விஷயம்.
டாடா குழுமம் பத்தியும் ஸ்டார்ட் அப்கள் பத்தியும் சில கருத்துக்கள் சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆமா, டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள், கமர்ஷியல் வெஹிக்கிள்னு JLR உட்பட ரெண்டா பிரியறது நீண்ட காலத்துக்கு நல்லதுங்கிறாரு. டாடா பவர் ரெனியூவபிள் எனர்ஜில கவனம் செலுத்துறாங்க.
சரி.
ஆனா இன்னொரு பக்கம் ஸ்விக்கி, ஜொமேட்டோ மாதிரி நிறுவனங்கள் அதிக வேல்யூவேஷன்ல இருந்தாலும் லாபம் பார்க்க சிரமப்படுறதையும், கிரெட் மாதிரி ஸ்டார்ட் அப்கள் அதிகமா செலவு பண்ணி கம்மியா வருமானம் ஈட்டுறதையும், ஆனா அதை ரொம்ப புகழ்றதையும் ஆனந்த் விமர்சிக்கிறாரு.
முதலீட்டாளர்கள் லாபம், பணப்புழக்கம் மாதிரி அடிப்படை விஷயங்களை கண்டிப்பா பார்க்கணுங்கிறதா அவரோட கருத்து.
சரி, இறுதியா இந்த சூழல்ல முதலீட்டாளர்களுக்கு ஆனந்த் சொல்ற முக்கியமான அட்வைஸ் என்ன?
முக்கியமா கொஞ்சம் தற்காப்போட, அதாவது டிஃபென்சிவா செயல்படணும். இந்த வைர ஊசி மாதிரி ரொம்ப அதிக மதிப்பீடு உள்ள பங்குகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்றாரு.
ஓகே.
ஃபார்மா மாதிரி துறைகள்ல சரிவு வரும்போது நீண்ட கால நோக்குல முதலீடு செய்யலாம். அமெரிக்க டாலர் கொஞ்சம் வலுவிழக்க வாய்ப்பு இருக்கிறதால தங்கம் விலை ஏறலாம்னு சொல்றாரு.
கோல்டு.
அதே சமயம் அமெரிக்காவோட வரி விதிப்பு கொள்கைகளால சந்தையில நிச்சயமற்ற தன்மை தொடரும். சின்ன முதலீட்டாளர்கள் இந்த ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் F&O மாதிரி ரொம்ப ரிஸ்க் அதிகமுள்ள வர்த்தகத்துல பணத்தை இழக்கிறத தவிர்க்க செபி இன்னும் கடுமையான விதிகள் கொண்டு வரணும்னு சொல்றாரு. மோசடி ஆளுங்க கிட்ட ஏமாற வேண்டாம்னு எச்சரிக்கிறாரு.
ரொம்ப தெளிவான கருத்துக்கள். இந்த நிச்சயமற்ற தன்மை, அதிக மதிப்பீடுகள் பத்தின எச்சரிக்கைகள், இது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு உங்க நீண்டகால முதலீட்டு அணுகுமுறை வெறும் பங்குகளை தேர்ந்தெடுக்கிறத தாண்டி எப்படி ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை மையமா வச்சிருக்கணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி. வரும் வாரம் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.